கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு. படப்பிடிப்பு முடிஞ்சிட்டு கூலி ஆக்சுவலாக என்னென்னா மே ஒன்றாம் தேதி அப்படின்னு ஒரு ரிலீஸ் ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. அஜித்தோடைய பிறந்த நாளுக்கு கூலி படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஓகே அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதாக அதிகாரப்பூர்வமற்ற தகவல். ஆனால் அதிகாரப்பூர்வம், ஏன்னா அதுக்கப்புறம் தள்ளி போட முடியாது. தீபாவளிக்கெலாம் அந்த படம் கிடையவே கிடையாது. ஆகஸ்ட் பதினாலு தான் அந்த படம். சரி, இவ்வளோ இவ்வளோ கேப்பில் மே ஒன்றுன்னு முடிவு பண்ணியாச்சு, ஏன் இவ்வளோ கேப் தள்ளி போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டு விஷயம் பேசப்படுறது. ஒன்று என்னன்னா, இதே ஆகஸ்ட் மாதம் தான் ஜெயிலர் வந்தது. ஜெயிலர் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, ஒரு சென்டிமெண்ட் பார்க்குறாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இது ஒரு பேன் இண்டியா படம், அவ்வளோ ஆர்டிஸ்டும் உள்ளே இறக்கியிருக்காங்க. வந்து இங்கே நாகார்ஜுனா, சத்யராஜ், அமீர் கான், உபேந்திரா, எக்கச்சக்கமாக சுருதிஹாசன், இப்படி எவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அந்த ஆர்டிஸ்ட்டை வீணடிச்சக்கூடாது, அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். அதனால் ஏறக்குறைய ஒரு கோ டைரக்டராக, ஒரு அசோசியேட் டைரக்டராக, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக போஸ்ட் ப்ரொடக்ஷனில் ரஜினி எடிட்டிங் டேபிளில் உட்கார போகிறார் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. இது கூட உண்டு. இது கூட அன்அஃபிஷியலான தகவல் நான் கேள்விப்பட்டது. வந்து ஜெயிலர் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி நெல்சன் பீஸ்ட் படம் பண்ணியிருந்தார். பீஸ்டோட ரிசல்ட்டில் தான் தெரிஞ்சது ஜெயிலர் தூக்க போகிறாங்க, ஜெயிலர் வந்து ட்ராப் ஆக போகுது, அப்புறம் நெல்சன் இல்லாமல் போகிறார், வேற ஒரு டைரக்டர் வராரு, இல்லை கம்ப்ளீட்டாக அந்த படத்தையே ஊற்றி மூடிடுறாங்கன்னு சொன்ன பொழுது ரஜினி வந்து பேசினார். வந்து பீஸ்ட் வந்து எல்லாருக்கும் லாபமான படம்னு தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாங்க. ஒரு டைரக்டருடைய வாழ்க்கையை வந்து இந்த படத்தில் வந்து தூக்கிட்டோம்னா அவர் லைஃப் என்ன ஆகுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதெல்லாம் கிடையாது, அது இட்டு படம், லாபம் கொடுத்த படம், அதனால இந்த படத்தை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும், ஆனால் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனில் அவ்வளோ காலம் எடுத்தாங்க இல்லைங்களா. ஒவ்வொரு நாளும் ரஜினி போய் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் போய் அங்கே உட்காந்துருக்காரு. வந்து அங்கே யூனிட்டே கொஞ்ச நேரம் இதுவாகிடுமா, நீங்கள் பாட்டு ஒர்க் பண்ணுங்க கண்ணான்னு. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்தில் சிவராஜ்குமார், ஜாக்கி ஷராப், சுனில், இந்த கேரக்டர் எல்லாம் வந்து இப்படி தான் வரணும்னு டிசைட் பண்ணது வந்து ரஜினியாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்க, அந்த அந்த வந்து அவங்க உள்ள கதைக்குள்ளேயே வரமாட்டாங்க. இங்கே ஒரு சுனிலோ ஒரு மோகன்லாலோ அல்லது வந்து மற்ற ஆர்டிஸ்டோ சிவராஜ்குமாரோ யாரும் வந்து கதைக்குள்ளேயே வரமாட்டாங்க. ஒரு நண்பனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வருவாங்க. அதுதாங்க அந்த படத்தில் பெரிய இது. இதுதான் ரஜினியோட ஐடியான்னு கூட சொல்லியிருந்தாங்க. சரி, லோகேஷுக்கு ஏன் இந்த அளவுக்கு ப்ரெஷர் இந்த படத்தில் அப்படின்னா, அப்படியே இந்த பக்கம் திருப்பிப்பாங்க லியோ. லியோலையும் இதுக்கு இணையா இல்லை, இதை தாண்டி அவ்வளோ ஆர்டிஸ்ட் உண்டு, பேன் இண்டியா ஆர்டிஸ்ட். ஏறக்குறைய ஒரு மினி கோடம்பாக்கத்தையே கொண்டு போய் காஷ்மீரில் வச்சிருக்காரு, வச்சிருந்தாரு அப்படின்னு பயங்கர டாக்கு. சஞ்சய் தத் வராரு, அவர் வராரு, இவர் வராரு, அவர் வராரு அப்படின்ட்டு ஏகப்பட்ட பில்டப். நீங்க படம் பார்க்கும்போது அனுராக் அனுராக் காஷ்யப்லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அனுராக் காஷ்யப் இருக்காரு, அதை பண்றாரு, இதை பண்றான்னு சொல்லும்போது அவரை பார்த்த ஒரே ஒரு சின்ன டயலாக் பேசி அதோட அவர் கதையை முடிச்சிருவாங்க. சஞ்சய் தத் இந்த படத்துக்கு ஏன்ற மாதிரி கேள்வியெல்லாம் இருந்தது வந்து. ஏன்னா எங்க பார்த்தாலும் விஜய் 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 படம் முழுக்க போக்கஸா இருந்தது.
மிஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் பண்ண போகிறோம். அந்த ஏறக்குறைய அவர் தான் லியோ படத்தினுடைய பிஆர்ஓ மாதிரி ஆயிட்டார் வந்து. அந்த காஷ்மீர்லேருந்து முடிஞ்சு வந்த பிறகு எத்தனை ஆடியோ லான்ச்சு, எத்தனை பட பூஜை, எத்தனை ப்ரெஸ் மீட்டு, எங்கே போனாலும் தம்பி அவன் இருக்கான்ல, யாரு லோக்கு லோகேஷ் இருக்கான்ல, மிரட்டிட்டான். நான் பார்த்த விஜயே வேற, நான் யூத் படத்துல அசிஸ்டண்டா இருந்தேன்ல அந்த விஜய் அப்படியே இந்த விஜய் வேற வந்து ஓடி வந்து அப்படி வந்து கட்டி பிடிச்சிட்டாரு. என் ஃபைட்டெல்லாம் நீங்க பாருங்க, அப்படி இப்படி ஒரு வேளை எடுத்தது எடிட்டிங்ல தூக்கிட்டாங்களான்னு தெரியல. இன்னொரு பக்கம் மன்சூர் அலிகான் மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அது காரணம் என்னன்னா, கைதின்னு ஒரு படத்தை ஒரு கதையை நான் ரெடி பண்ணிட்டு அதுக்கு ஹீரோன்னு என் மனசுக்குள்ள வந்தது யாருன்னா மன்சூர் அலிகான். நம்ம நம்ம தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபு கிட்ட போய் இந்த கதை சொல்லி முடிச்ச உடனே யாருங்க இதுல ஹீரோவா போடலான்னா, சார் மன்சூர் அலிகானை போடலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் கொஞ்சம் சிரிச்சுட்டாரு. மன்சூர் அலிகான் வந்து தப்பா இது பண்ணல, சார் பிரமாதமான ஒரு கதை சொன்னீங்க, ஒரு மாஸ் ஹீரோவுக்கான கதை, மன்சூர் அலிகான் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு வில்லன், அப்புறம் தூக்கி இதுல போட்டீங்கன்னா அவருக்கான வியாபாரம் அவருக்கான ஓப்பனிங் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு அவர் தான் கார்த்தி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. அதே அவர் பேட்டியில சொல்லிப்பாரு. அப்போ இந்த படத்துல லியோல மன்சூர் அலிகான் என்ன பண்ண போறாரு? சரி, இதெல்லாம் தாண்டி போன படங்களுடைய எல்சியூல எது வந்து கனெக்ட் ஆக போகுது? ஜார்ஜ் மரியம் இருக்காரு. ஜார்ஜ் மரியம் என்ன சம்பவம் பண்ண கைதில என்ன பண்ணிருப்பாருன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த கைதி படத்தினுடைய கதையே அந்த மாத்திரத்தையே வந்து ஜார்ஜ் மரியம் தான். இப்ப இந்த படத்துக்குள்ள என்னவா இருப்பாரு? இவ்வளவு ஆர்டிஸ்ட், குறிப்பா வந்து சஞ்சீவ் பாய் அப்படின்னு எங்க பார்த்தாலும் சஞ்சய் தத் சஞ்சய் தத் சஞ்சய் தத்ன்ற மாதிரி இருந்தது. ஆனா ஒட்டுமொத்தமா படம் பார்க்கும்போது ஏன்பா இவங்கெல்லாம் ஏன்பா ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அது விஜயோட தப்பு கிடையாது, வந்து அது கதையோட தப்பு, ஸ்கிரீன் பிளேயோட தப்பு, லோகேஷோட தப்பு. அதெல்லாம் கடுமையான விமர்சனம்லாம் வந்தது. விஜயோட தந்தை எஸ் ஏ சந்திரசேகரே ஒரு மேடையிலே சொன்னார் வந்து, இவ்வளவு ஆர்டிஸ்டை வச்சுக்கிட்டு அவங்க அந்த ஆர்டிஸ்டுகளுக்கான ஸ்கிரீன் ஸ்பேஸை அந்த ஆர்டிஸ்டுகளுக்கான ஒரு வேலை வாங்குறது அந்த ஆர்டிஸ்டுகள் கொண்டு வந்து கதையோடு ஜாயின் பண்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. இதுல பாருங்க, திரும்ப சொல்றது, நாகார்ஜுனா தெலுங்கில் இன்னைக்கு ஹீரோ மெட்டீரியல். இன்னைக்கும் வந்து அமீர் கான் அவ்வளவு சீக்கிரம் யார் படத்துலையும் இது மாதிரியான ஒரு கேமியோ ரோலோ ஒரு கெஸ்ட் ரோலோ ஒரு நட்புக்காகவோ நடிச்சு கொடுக்குற ஒரு நபர் கிடையவே கிடையாது. ரொம்ப ரேரு. அவர் வந்தது ரஜினிக்காக. உபேந்திரா என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு ரஜினியோட தீவிரமான ஃபேன், நான் அவர் படத்துல சும்மா தலை காட்டு போலாம் காட்டிட்டு போக மாட்டோமான்னு நினைச்சேன். நான் விஷால் கூட சத்தியம்னு ஒரு படம் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் பண்ண போறேன் நான். அப்ப பாருங்க எவ்வளவு வெயிட்டிங்ல இருக்கேன் அப்படின்னு. ஸ்ருதிஹாசன் கமலஹாசனுடைய மகள் ரஜினி படத்தில் நடிக்கிறாங்க, அதுவும் ரஜினிக்கு மகளாக நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. இதெல்லாம் மீறி சிவாஜி படத்தினுடைய கதை முடிவாயிடுச்சு. சுமன் கேரக்டருக்கு சத்யராஜ் ஓகேன்னு முடிவாகிறாங்க. இது வந்த தகவல் தான் அது. சத்யராஜ் கிட்ட போய் சங்கர் பேசினதாகவும் பேசி முடிச்சுட்டு சத்யராஜ் அப்படியே இதுவாகி, இந்த சத்யராஜே சொன்னதான் உண்டு, வேணா ரஜினி சாரை வந்து அந்த சுமன் கேரக்டரில் நடிக்க சொல்லுங்க, நான் வேணா ரஜினி சார் கேரக்டரில் நடிக்கிறேன் அப்படின்னு கடுப்பாய் சொன்னதாகவும், எந்திரன் படத்துக்கு கூட போயிட்டு அந்த ப்ரொஃபஸர் கேரக்டர் ஒன்று இருக்கும் பாருங்க, அவர் தானே அந்த ரோபோ ரெடி பண்றவர், அதுக்கும் போய் சத்யராஜ் நடிச்சா நல்லா இருக்குன்னு போது அதெல்லாம் நடிக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னப்போ இதில் ஒத்துக்கிட்டாருன்னா அப்போ அவர் கேரக்டர் பெரிய கேரக்டர், அவர் கேரக்டர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டர். இப்போ இந்த இடத்துல இவ்வளோ ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் எடுத்திருக்காங்களா நான் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி நேரம் ஃபுட்டேஜ் இருக்குது. இவ்வளோ நாள் எடுத்துக்கிறதுக்கே காரணம் என்னன்னா இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனை உட்காந்து நறுக்கி சுருக்கி பிரமாதமாக பண்ணணும்னு. நீங்க எல்லா படங்களும் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல தான் வந்து அந்த படத்தை மெருகேற்றுவாங்க. மூன்றரை மணி நேரம் இருக்கிற அந்த படத்தை ஒரு ரெண்டரை மணி நேரம் ரெண்டே கால் மணி நேரத்துக்கு சுருக்கணும் அப்படின்பொழுது இதோட எல்லா கேரக்டரையும் கொண்டு வரணும், முக்கியத்துவமாக கொண்டு வரணும். எங்கேயாவது ஒரு கேரக்டர் ஜம்ப் ஆகுது அப்படின்னா அது எடிட்டிங்ல தூக்குவாங்க. நிறைய இந்த காமெடி நடிகர்கள் தான் அப்பெல்லாம் வருத்தப்படுவாங்க, இப்போ கூட இருக்குன்னு நினைக்கிறோம். அது குறிப்பாக அந்த நைன்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏங்க ஏதாவது படம் ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா காமெடியில் தாங்க கை வைப்பாங்க இவங்க. ஏன்னா காமெடி தனியாக தொக்கா நிற்கும், அதில் தூக்கி போட்டுருவாங்க. எங்களுக்கு காமெடியில் எங்களுக்கு நாங்கள் பண்ணதெல்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு அவங்க தான் வருத்தப்படுவாங்க. நீங்கள் மிஸ்டர் பாரத் படத்துலேயே நிறைய ஃபுட்டேஜ் எடுத்துட்டாரு எஸ்பி முத்துராமன். எடுத்து முடிச்ச உடனே எடிட்டிங்ல போட்டு பார்க்குறாரு, அதில் சத்யராஜ் தான் வில்லன், அப்பா கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு. சத்யராஜ் கேரக்டர் நிறைய கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு வந்து. ஏன்னா ரஜினி இதுவே கை வைக்க முடியாது, கட் பண்ணுங்கன்றாரு. அதை யாரோ சத்யராஜ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, சார் ஏன் கேரக்டர் ஏன் சார் கட் பண்றீங்க, நான் நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்போது, இல்ல சத்யராஜ் நிறைய லேக் உங்க இதுல தான் இருக்குது, நான் எடுத்தது தான், ஆனா வேற வழி கிடையாது, ரஜினி போர்ஷன் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது அங்கிருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இண்டஸ்ட்ரியில் ஒரு பேச்செல்லாம் இருக்கு. இப்ப அந்த மாதிரியான பிரச்சனை கூலிக்குள்ள வந்துட போகிறது. லியோ மாதிரி இவ்வளவு ஆர்டிஸ்ட் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த ஆர்டிஸ்டுகளுக்கு வேலை இல்லாமல் போயிட போகுது. அந்த ஆர்டிஸ்ட் வந்து ஏதோ கெஸ்ட் ரோல் மாதிரி வந்து நின்றுட்டு போயிட போறாங்க, அது மாதிரி ஆகிட போகிறதுனால ஒரு கோ டைரக்டரா அசிஸ்டன்ட் டைரக்டரா ரஜினி அந்த டேபிளில் எடிட்டிங் டேபிளில் உட்கார்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த படம் மட்டுமே ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது யாருன்னா tamil cinema ட்ரேடிங் சென்டர்ல உள்ள நபர்கள் வந்து. ஏன்னா எந்த படமும் இது வரைக்கும் கிடையவே கிடையாது, ஆயிரம் கோடி சொன்னதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்து லியோலாம் எதிர்பார்த்தாங்க, லியோ ரொம்ப சொன்னபடி பிரமாதமா எடுத்திருந்தா அந்த ஆயிரம் கோடி டச் பண்ணியிருக்கும். சஞ்சய் தத்லாம் வேலை வாங்கியிருந்தா. இந்த படம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தெலுங்குல இருந்து ஒருத்தர், கன்னடத்துல இருந்து ஒருத்தர், மலையாளத்துல இருந்து ஒருத்தர், இந்தியில இருந்து ஒருத்தர், இந்தியில முக்கியமா அமீர்கான் ஒரு ஓகே கொண்டாச்சு. இதை தாண்டி முக்கியமா வந்து ஒரு பேன் இண்டியா படம்னு முடிவு பண்ணி எடுத்தாச்சு. இதுல ஒரு இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, அதே பேன் இண்டியா படம் தெலுங்குல ஒரு படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, ஜூனியர் என்டிஆர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே போல் பேன் இண்டியா ஸ்டார் இருக்காங்க, குறிப்பாக ரித்திக் ரோஷன் அதில் இருக்காரு. அந்த படம் வந்து வார் டூ. அந்த படமும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ண போறாங்க. நீங்க பேன் இண்டியா படம் அப்படின் போது எல்லாம் இந்தியா முழுக்க தான் ரிலீஸ் பண்ணி ஆகணும். இப்போ கூலி கூலி அங்கே போய் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு பொழுது அதுலேயும் நீங்கள் தெலுங்குன்னு எடுத்தீங்கன்னா நாகார்ஜுனா பெரிய ஆளா, ஜூனியர் என்டிஆர் பெரிய ஆளா? நாகார்ஜுனாவுக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கா, ஜூனியர் என்டிஆருக்கு பெரிய ஓப்பனிங் இருக்கா? நீங்க ஹிந்தியில எடுத்தீங்கன்னா அமீர் கானா, ரித்திக் ரோஷனா? இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்பொழுது கண்டிப்பாக இவர்களுடைய கேரக்டருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பது ரஜினியோடைய உத்தரவுன்னு நமக்கு ஒரு தகவல் வந்து. ஏன்னா ரெண்டு படம் வந்து பேன் இண்டியா படமா இன்னொரு படம் கூட வந்து அப்படி வருது அப்படின்றாங்க. ஆகஸ்ட் பதினாலு ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னு. அப்படி இருக்கும் பொழுது கூலி நிச்சயமாக ஆயிரம் கோடி அடிக்குமா என்பதை தாண்டி அது ஒரு முக்கியமான படமாக, அதிலும் குறிப்பாக கூலியில வந்து யாரையும் வந்து வீணடிக்க வேணாம் என்பதுதான் ஒரே இது. ஓகே, அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவ்வளவு காலம் இருக்குது. இது இப்போ இந்த மார்ச்லேருந்து ஆரம்பிச்சு ஆகஸ்ட் எண்ட் ஆகஸ்ட் மிடில் வரைக்கும் இருக்குது. அதை செதுக்கி செதுக்கி பண்ணுவார். இதெல்லாம் தாண்டி பழைய படங்கள், ரஜினிகளுடைய படங்களுடைய ரெஃபரன்ஸ் இந்த படத்துல வருமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதெல்லாம் கொண்டு வர போகிறார் லோகேஷ் அப்படின்னு. நீங்க இந்த இதுவே பார்த்தீங்கன்னா கூலி படமே பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் கடத்தல், அப்புறம் அந்த பில்லை ஒன்று வச்சிருப்பாரு, அது பழைய ரஜினி படங்கள்ல உண்டு. அப்புறம் பழைய ரஜினி படங்கள்லாம் கொண்டு வந்து இதில் சேர்க்க போறாரு. ஜானி படத்தை கொண்டு வந்து சேர்க்க போறாரு. ஏன்னா அந்த முதல்ல இந்த படத்துக்கு பேரே வந்து ஜானின்னு வைக்கிற மாதிரி இருந்தது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இது லோகேஷனுடைய ஸ்பெஷல். இதெல்லாம் தாண்டி பிருத்திவிராஜ் இப்போ லூசிஃபர் டூ ரிலீஸ் ஆக போதில் பிருத்திவிராஜ் ஒரு இன்டர்வியூவில் சொன்னது என்னன்னா, இந்த படத்துக்காக நடிக்கிறதுக்கு என்னை வந்து லோகேஷ் மீட் பண்ணாரு. மீட் பண்ணோன்னே நான் ரஜினி சாரோட மிக தீவிர ரசிகன், ஆனால் நான் இந்த படத்துக்குள்ள கம்மிட் ஆகிட்டேன், வேற ஒரு படத்துக்கு நான் டேட் கொடுத்துட்டேன், அவர் கொடுத்து அவர் கேட்ட டேட் இல்லை, ஒரு பெரிய வாய்ப்பை நான் இழந்துட்டேன், அது எனக்கு பெரிய மன கச மன வருத்தமாக இருந்தது. மேபி அடுத்த படத்துல கண்டிப்பாக நான் ரஜினி ரஜினி சார் கூட சேர்ந்து பண்ணுவேன். அதுவும் கூலியில பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இது ஒரு பேன் இண்டியா படம், இதை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்துன்னு அவர் பிருத்திவிராஜ் சொல்லியிருக்கார். ஒட்டுமொத்தமாக ரஜினி சொல்ற மாதிரி வந்து ஓடிக்கிட்டே இருப்பேன் நான், one seventy one, one seventy three, one seventy four, நான் பாட்டு எனக்கு எனக்கு எண்டு கார்டே கிடையாதுன்ற அளவுக்கு போயிட்டு இருக்காரு. அதே வேளையில் இந்த படம் பேன் இண்டியா படமாக ஒரு ஆயிரம் கோடி அடிக்குமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.